பாதி பேரை நீங்க பாருங்க மீதி பேரை நான் பாக்குறேன் கூட்டம் அதிகமா இருக்கே ஆளுக்கு இன்டர்வியூ பண்ணா வேலை சீக்கிரமா முடியுமேனு தான் ஏஷாதா போய் பாருங்க

இப்ப யார் நிஜ பிச்சைக்காரனே நம்ப முடியறது இல்லையே சுதா உன் பேரு லஷ்மி இதுக்கு முன்னால் எங்க வந்து செஞ்சீங்க ராஜா மாட்டாக்கில கத்தன மாசம் அஞ்சு மாசம்

Please take your seat. Your good name please. Chitra. Beautiful. Thanks. I mean your name. Your qualifications. The economics. What is your thought on particular? I am not a fool to waste my time. என்னை பாஸ் பண்ணா கூட நாளைக்கு இதே மாதிரி தான் வேலை தேடி போகணும் லைஃப் ஹாப்பியா லீட் பண்ணோம்னா இந்த குவாலிஃபிகேஷன் போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு முன் அனுபவம் இருக்க எதுல ஐ மீன் ஸ்டெனோ ரிசப்ஷனிஸ்ட் பிஏ இப்படி எல்லாம் வர்க் பண்ணிருக்கேன் அதுல எதுன்னு கேட்டேன் இது ஸ்டெனோ இன்டர்வியூ சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் 2 மந்த்ஸ் லக்ஷ்மி மில்ஸ் 3 मंथ அண்ட் பாரத் இண்டஸ்ட்ரீஸ் எந்த இடத்துலயமே ஏன் நிரந்தரமா தங்குற ஃபர்ஸ்ட் thing நான் மற்ற அடங்கி நடக்க மாட்டேன் ஏனா வேல பார்த்து என் லைஃப்ல லீவ் பண்ணுங்கிறது அவசியம் இல்ல because my brother is a pilot officer um, leave that alone சத்தம் போடாதீங்க யூ see சந்திரா uh, ஐ'm sorry மை நேம்ஸ் சித்ரா சித்ரா உனக்கு நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டா உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் நட் திங் மச் சார் இந்த கம்பெனி ஒரு திறமையான செலவழக்கம் தட்ஸ் ஆல் ஆரோக்கியம் மிஸ் ஆரோக்கியம் யோ ரி ஃப்ராங்கா லைக் ஒன்று நான் வச்சுக்கிறேன் ஆஹ் ஐ மீன் ஒரு சிறர் டூ மச் உம் டூ ஸ்மோக் யஸ் ம் this is two Excuse me sir, smoking is prohibited. Boy? What can I do for you sir? Suiting? No. Shirting? No. Padding? No. Oh. <laughs>

हैंड कट

Аа аа аа

என்ன சாரதா சார் சதா வரா பாய் ஃப்ரெண்டா சுமாரி ஒரு நாளைக்கு ஆறும் பேர் வருவாங்க அவங்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டா அடிக்கடி வரா கேட்டேன் ரெகுலர் கஸ்டமர் யூ ஆர் லக்கி எனக்குன்னா ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க ஒருத்தனாவது டிப்டாப்பா எங்க உம் ஆரம்பிச்சியா ஷோ ஏ அதை பார் யாரோ ஒருத்தர் எங்க டிப்டாப்பா வந்திருக்காங்க போய் கவனிப்போம் தேங்க் யூ ஹலோ என்ன தர வந்து வந்து ஏ சீர் புரிய <laughs> <laughs>

சார் சித்ரா ரெண்டு நாளா வேலைக்கு வரலையா அந்த ஒரே சங்கடம் தான் சார் எனக்கு ரெண்டு நாளா சாப்பாடு கூட இறங்கல பெரிய ஜோக் லீவ் லெட்டர் ஏதாவது சப்மிட் பண்ணாங்க இல்லையே சார் ஃபோன் இல்லையே சார் ரைட் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க வந்தா என்ன வந்து பாக்க சொல்லுங்க வரலன்னா அந்த போஸ்ட் வேற யாரையாவது அப்பாயின் பண்ணிட்டு ம் மௌலி என்டர்பிரைசஸ்ல இருந்து ரெண்டாவது கொட்டேஷன் கேட்ட லெட்டர் வந்திருக்கு அந்த பேப்பர்ஸ் எல்லாம் சித்திர தான் இருக்கும் வேற யாரையாவது அட்டன் பண்ண சொல்லுங்க கொஞ்சம் வே